கல்குடாவில் ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமை தொடர்பில் பிரதி போலீஸ் மா அதிபரின் கண்காணிப்பின் கீழ் விசாரணை முன்னெடுக்குமாறு நீதவான் உத்தரவு. கல்குடா மதுபான தொழிற்சாலை மற்றும் ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழில் கவனஈர்ப்பு போராட்டம். மதுபான தொழிற்சாலையின் பின்னணியில் ஐக்கிய தேசிய கட்சி சீனித்தம்பி யோகேஸ்வரன் குற்றச்சாட்டு. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மக்களால் தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் அழுத்தம். சிவில் செயற்பாட்டாளர்கள் மனித உரிமை பேரவையில் கருத்து. தமது பூர்வீக கிராமத்தை விடுவிக்க கோரி மன்னார் முள்ளிக்குளம் மக்கள் காலவரையறையற்ற போராட்டம். ஆர்கே நகர் தேர்தலுக்காக ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு இரட்டை விளக்கு கம்பம், சசிகலா அணிக்கு தொப்பி சின்னங்கள் ஒதுக்கீடு. தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டங்களும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன.
யாழ் மாவட்ட செயலகம் முன்பாக 25வது நாளாகவும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பட்டதாரிகள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட மத்திய அரசின் அமைச்சர்கள் மற்றும் வடமாகாண முதலமைச்சர், மாகாண சபை உறுப்பினர்கள் ஆகியோர் தம்மை பொருட்படுத்தாது செல்வதாக தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகளின் போராட்டம் 31வது நாளாகவும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் நடத்தப்படுகின்றது. அம்பாறை மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகள் காரைதீவு சுகாதார பணிமனைக்கு அருகில் 25வது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்ட வேலையேற்ற பட்டதாரிகளின் போராட்டம் 22வது நாளாகவும் இன்று நடத்தப்பட்டது. திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது.